வணக்கம், welcome to Jhansimi's kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளநரைக்கு ஒரு தீர்வு. நிறைய பேர் எதிர்பார்க்குற ஒன்று என்ன அப்படின்னா, இளம் வயசுலேயே நரமுடி வந்துட்டு, ஆனால் அது அதுக்கு வந்து நம்ம தீர்வு காண முடியுமா, நிரந்தரமாக அதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி அவங்களுக்காக சூப்பரான ஒரு ம டிப்ஸ் நான் வச்சுருக்கேன். இது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இளம் வயசில் உங்களுக்கு நரமுடி வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். வந்த பிறகும் கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமாக முடி வந்து கருமை அடைய செய்யலாம். ஏற்கனவே நான் ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இளம் வயசில் ஏற்படக்கூடிய நரைமுடியை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வந்த பிறகு எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் அந்த ரெண்டு வீடியோவுமே நம்ம தலையில் மாஸ்க் மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறது தான், வெளிப்புற பூச்சி தான் அது. இன்றைக்கி நான் சொல்கிறது இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு ட்ரிங்க்கு. இதை நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும், இளம் வயசில் நரமுடி வராமல் தடுக்க முடியும். ஸோ வாங்க, அது என்ன ட்ரிங்க்கு, அதுக்கப்புறமா என்னென்ன நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிப் என்ன அப்படின்னா, தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தயிர், நான் பசுமாட்டு தயிர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பேக்கெட் தயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிராண்டு நல்ல நல்ல தயிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த தயிர் கூட மிளகு பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் முழு மிளகும் தயிர் ரெண்டையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிளகு பொடி எடுத்துக்கோங்க. பொடி நீங்கள் கம்மியான அளவே எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால நமக்கு என்னாகும் அப்படின்னா, நம்ம தலையில் பொடுகு தொந்தரவு இருந்தது அப்படின்னாலும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம மிளகு பொடி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, வழுக்க விழுந்த பகுதிகள் இருக்கும். தலையில் முடி வந்து அதிகமாக கழிஞ்சு என்னாகும் அப்படின்னா அந்த இடத்துல வழுக்கை விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வழுக்கை இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மிளகு படும்போது நமக்கு புது முடி வந்து வளரும். அது மட்டும் கிடையாது, தலைக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் பொடுகு தொந்தரவும் நமக்கு இருக்காது. இள நரை இருந்தது அப்படின்னாலும் இது நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது வராமலும் தடுக்கும். அது மட்டும் இல்லை, வந்த பிறகும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாரத்தில் மூணு நாள் இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்கள் தலையில் அந்த வேர்க்கால்கள்லாம் படும்படியாக நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வாரத்தில் மூணு நாள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் குளிங்க. குளிக்கும்போது ஒரு மைல்டு ஷாம்பு அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷியக்காய் போட்டு நீங்கள் குளிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் இப்போது.
ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தை ஒரு இரவு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற வைங்க. ஸோ இந்த மாதிரி ஊற வச்ச வெந்தயத்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெந்தயம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால தலைக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கும். தலை சூடு இருக்கிறதுனால சிலருக்கு வந்து முடி அதிகமாக உதிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி உதிர்வு வந்து ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லை, சிலருடைய அந்த முடி வந்து ரொம்ப வறண்டு போய் காணப்படும். ஸோ அவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். தலை சூட்டுனால கூட பொடுகு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை யூஸ் பண்ணும்போது பொடுகு வருவதும் தடுக்கப்படும். இளம் வயசில் ஏற்படக்கூடிய அந்த நரைமுடி வருவதும் தடுக்கப்படும். வந்த பிறகும் என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ச ஸ்டாப் ஆகும். இது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தால் கூட நிரந்தரமாக உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஊற வச்ச தண்ணியை கொண்டு கூட மறுநாள் காலையில் நீங்கள் உங்களுடைய தலைமுடியை நீங்கள் அலசிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம அம்மியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி அம்மியை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம சில நேரம் இதில் மசாலா பொருட்கள் ஏதாவது நம்ம அரைச்சிருப்போம். ஸோ நல்லா கழுவி எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற தண்ணி கூட நமக்கு வேஸ்ட் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வெந்தயத்தை மட்டும் நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம தேவையான தண்ணிக்கு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நல்லா விழுதும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அம்மியில் தான் அரைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டு அரைச்சி நல்லா எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து டெய்லி உங்களால் ஊற வைக்க முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மொத்தமாக நீங்கள் வெந்தயம் வாங்கிக்கோங்க. ஸோ அதை நல்லா நீங்கள் கழுவி காய போட்டுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் எல்லாம் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எடுத்து தண்ணியில் நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் எல்லாம் ஒரு நாலு மணி நேரம் ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தலையில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா. ஸோ இது நல்லா நம்ம மையாக விழுதாக அரைச்சிக்குவோம் இன்னும். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. இது நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நல்லா வேர்க்கால்களில் படும்படியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வாரத்தில் மூன்று நாட்கள் அப்படி இல்லைன்னா நான்கு நாட்கள் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நார்மலாக நீங்கள் குளிக்கிற மாதிரி குளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணணும், ஷிகக்காய் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இதுவே நல்லா க்ளீன் பண்ணி உங்களுக்கு எடுத்துரும். தலைமுடி நல்லா சுத்தமாக வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஸோ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மோர் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் மோர் கூட எடுத்துக்கலாம், வீட்டு மோர் இருந்துச்சுன்னா வீட்டு மோர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மோர் கூட கருவேப்பிலையை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கருவேப்பிலை உங்களுடைய முடிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு இனுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பவுடராக வாங்கிக்கோங்க. மொத்தமாக கிடைச்சது அப்படின்னா கூட நீங்கள் நல்லா கழுவிட்டு நிழலில் காய போட்டு அதை நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி பவுடராக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா இந்த கருவேப்பிலையில நல்லா கழுவிட்டு இதையும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த இளநரை வந்து நமக்கு என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரமுடி மாறும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா தலையில் வந்து அந்த அரிப்பு ஏற்படும். பொடுகு எதுவுமே இருக்காது, ஆனால் சும்மா அவங்களுக்கு அரிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அந்த அரிப்பும் அவங்களுக்கு ஏற்படாது, இளநரை வந்து அவங்களுக்கு த தடுக்கப்படும். ஸோ வாங்க இப்போ இதை நம்ம அம்மியை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ நல்லா நமக்கு விழுதாக அரைப்பட்டுருச்சு. ஸோ நம்ம இதை வலிச்சு இப்போ எடுத்துடலாம்.
ஸோ அந்த கருவேப்பிலை அரைச்ச விழுதை வந்து நம்ம இந்த மோர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் குடிக்க கூட செய்யலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். தலைமுடி வந்து அந்த செம்பட்டையாக இருக்கிறவங்களுக்கு வந்து நிறம் மாறணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் குடிச்சிட்டு கூட நீங்கள் வரலாம். அப்படி குடிக்கும்போது கூட உங்களுடைய தலைமுடியில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இது தலையில் அப்ளை பண்ணுறது தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் த தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. தினமும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் நான்கு நாட்கள் இல்லைனா மூன்று நாட்கள் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஷேக் ஆகி போட்டு நீங்கள் குளிச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த நெய் தான். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, நெய் எப்படி நமக்கு தலைமுடியில் வந்து இளநரை நமக்கு எப்படி போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு போக்கும். நெய் நெய்யாக இருந்தது அப்படின்னா நான் வந்து வீட்டு நெய் தான் எடுத்திருக்கேன். அதாவது வீட்டில் பசுமாட்டு பாலில் இருந்து நான் வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை உருக்கி நான் நெய் எடுத்திருக்கேன். ஸோ அதை இன்னொரு நாள் ஒரு வீடியோவை நான் போடுறேன், அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினல் நெய்யாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இளநரை வராமல் தடுக்கும். உங்களுக்கு வந்த பிறகும் உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு. மினிமம் நீங்கள் தொண்ணூறு நாள் நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வரணும். அதிகபட்சமாக நீங்கள் ஒரு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரிஜினல் நெய் நீங்கள் நெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய வேர்க்கால்களில் படும்படியாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முடியலன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். வேர்க்கால்களில் மட்டும் நீங்கள் படும்படியாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு முப்பது நிமிடம் நீங்கள் தலையில் அப்படியே வச்சுட்டு முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நீங்கள் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சீயக்காய் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பர் ரெமடி உங்களுக்கு. ஸோ இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுக்கப்புறமா நான் ஒரு ட்ரிங்க் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். என்றைக்குமே நம்ம வெளிப்புற பூச்சை தவிர உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் இப்போது. ஸோ அடுத்து என்ன ட்ரிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு தக்காளி பழம் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த சைஸு ஒரு கேரட் ஒன்று எடுத்திருக்கேன். பீட்ரூட் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு நாலு கொத்து எடுத்திருக்கேன், நாலு இனுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இஞ்சி வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே வீடியோ நான் உங்களுக்கு நிறைய போட்டிருப்பேன். அதாவது நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் அப்புறமா ஆயுள் முழுவதும் நிரந்தர சிகப்பழக பெறுறதுக்கு நம்ம என்ன குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் உங்களுக்கு பின் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இளநரை வராமல் கண்டிப்பாக உங்களுக்கு தடுக்க முடியும். நிரந்தரமாக உங்களுக்கு கண்டிப்பாக தடுக்க முடியும். ஸோ இப்போ நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சி ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா நல் பிளெண்ட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பிளெண்டரில் போட்டு கூட நீங்கள் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் நல்லா ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு மூன்று நபர்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுக்கிறதுனால. அப்படி இல்லை உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வேணும், ஒரு பேருக்கு ஒரு நபருக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அளவுகளை நீங்கள் குறைச்சிக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி பழம் எடுத்துக்கோங்க, சின்ன பீட்ரூட், சின்ன கேரட் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. இது உங்களுக்கு அந்த இளநரைக்கு மட்டும்தான்ட்டு இல்லை, கருவேப்பிலை சேர்ந்துருக்கிறதுனால உங்களுடைய கண் பார்வை நல்லா தெளிவடையும். பீட்ரூட் சேர்ந்துருக்கிறதுனால உங்களுடைய ரத்தத்துக்கு தேவையான இரும்பு சத்து வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். கேரட் சேர்ந்துருக்கு, ஸோ உங்களுக்கு வந்து கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் இதை யார் குடிக்கக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணிகள் குடிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் வந்து இஞ்சி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, கர்ப்பமாகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் நீங்கள் குடிக்க வேண்டாம். இஞ்சி சேர்க்கறதுனால மற்ற எல்லோரும் நீங்கள் குடிங்க. கண்டிப்பாக இள வயசில் நரமுடி வருவதை உங்களால் தடுக்க முடியும். வந்த பிறகும் உங்களால் தடுக்க முடியும்.
ஸோ உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.